வணக்கம் உறவுகளே, நம்ம வந்து புது வருஷம் பிறக்க போகுது. நான் வந்து ஆல்ரெடி போன வீடியோவில் நான் என்ன சொல்லியிருந்தேன் அப்படிங்கிறத ஒரு நிமிஷத்துக்கு முன்னக்கூட்டி நீங்கள் போய் பார்த்துட்டு வந்துருங்க. அதை பார்த்து ஹாய் வணக்கம் உறவுகளே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட வீடியோ ஷார்ட்ஸு நம்மளோட வீடியோ ஷார்ட்ஸு ரெக்கமெண்ட் ஆகிறதுக்கு, வியூஸ் போகிறதுக்கு ஒரு முக்கியமான ஒரு விஷயம் தான் நீங்கள் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி ஒரு லைக் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் கூட எனக்கு பண்ண வேண்டாம், ஒரு லைக் பண்ணி வீடியோ பாருங்கள், சரிங்களா? அதை பற்றியான இன்றைக்கி நான் சொல்ல போகிறேன். இது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். நம்ம சேனலுக்கு எப்படி ஹேஷ்டேக் மாற்றி மாற்றி நம்ம கொடுக்குறோமோ அதே மாதிரி வந்து வீடியோக்கு ஹேஷ்டேக் மாற்றி மாற்றி நான் வந்து கொடுக்கணும். நிறைய பேர் வந்து கேட்குறீங்க, ஹேஷ்டேக்னா எதுக்குக்கா, எப்படி ஹேஷ்டேக் கொடுக்கணும், எந்தெந்த வீடியோக்கு எப்படி எப்படி ஹேஷ்டேக் கொடுக்கணும், அதெல்லாம் எனக்கு தெரியலை. முன்னிலேருந்து நீங்கள் நிறைய வீடியோவில் ஹேஷ்டேக்லாம் கொடுங்க அப்படின்னு சொல்கிறீங்க, எனக்கு தெரியலை அப்படிங்கிறீங்க. அதை பற்றியான ஒரு வீடியோ தான். அதுக்கு முன்னாடி தம்ப்லைன் வந்து தம்ப்லைன்லாம் என்ன அப்படின்னு சொல்லி போன வீடியோவில் கேட்டிருந்தீங்க. மூணு தம்ப்லைன் செட் பண்ணி வீடியோ போடுறதுக்குன்னு சொல்லியிருந்தேன்ல, அதில் வந்து தம்ப்லைன்லாம் எனக்கு என்னன்னு தெரியலக்கா அப்படின்னு வந்து சொல்லியிருந்தீங்களா. அதுக்கு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தம்ப்லைன்னா நம்ம வீடியோ எதை எதை நோக்கி இருக்குது அப்படிங்கிறது வந்து வெளியில் க்ரீனில் வந்து வைக்கிறது தான். இப்போ லைனில் தள்ளும் பொழுது இதை பார்க்கும்பொழுது இப்போ ஏதோ ஒரு ஆபத்தான ஒரு விஷயம், ஒரு சேனல் நியூஸ் சேனல்லேருந்து எல்லா சேனல்லேருந்துமே தம்ப்லைன் கிரியேட் பண்ணி வைக்கிறாங்கல்ல, அதை பார்த்துட்டு தானே நம்ம உள்ளே போய் அந்த வீடியோ பார்க்குறோம். அந்த வெளியில் சில விஷயங்கள் எழுதி நம்மளோட ஃபோட்டோ வச்சு வச்சிருக்காங்கல்ல, அதுதான் தம்ப்லைனு. அந்த வீடியோ வந்து அட்ராக்டிவாக இருக்கும் பொழுது அந்த வீடியோக்குள்ளே எந்த விஷயம் இருக்கோ அதை வந்து அழகாக எழுதி நம்ம வைக்கிறது தான் தம்ப்லைன், சரிங்களா? அதை வச்சு நீங்கள் பண்ணும்பொழுது தான் நம்மளோட வியூஸ் ரெக்கமெண்ட் ஆகும், எழுத்து வந்து பளிச்சுன்னு இருக்கணும், சரிங்களா? அது முக்கியம். அது கேட்டதுக்காக இந்த பதில். அதுக்கடுத்து இன்றைக்கி எப்படி ஹேஷ்டேக் கொடுக்கணும், எந்தெந்த வீடியோக்கு எப்படி ஹேஷ்டேக் கொடுக்கணும், அதை நான் வீடியோவில் சொல்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே உறவுகளே, ஃபஸ்ட்டு வந்து ஷார்ட்ஸுக்கு நம்ம சொல்லிடுவோம். ஷார்ட்ஸ் வீடியோவில் வந்து நீங்கள் வந்து இப்போ இன்றைக்கி ஒரு ஷார்ட்ஸ் எடுக்கிறீங்க, அதை அன்லிஸ்டடில் போடுறீங்களோ இல்லை ப்ரைவேட்டில் போடுறீங்களோ அதெல்லாம் வேறு விஷயம், இல்லை பப்ளிஷ் பண்ணுறீங்களோ, அப்படியே நீங்கள் ஷார்ட்ஸ் எடுக்கிறீங்க, அப்படியே நேராக வந்து நம்ம பப்ளிஷ் பண்ணிடுறோம். நேராக பப்ளிஷ் பண்ணும்போது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நான் இங்கே ஸ்க்ரீன்ஷாட்டில் காட்டுற மாதிரி டேட்டு மட்டும்தான் கீழே வரும். நீங்கள் என்றைக்கு உள்ள டேட்டில் நீங்கள் பண்ணுறீங்களோ அது வரும். நீங்கள் இன்னைய டேட்டில் எடுத்து வச்சுட்டு அன்லிஸ்டடில் போட்டு நாலு நாள் கழிச்சு அதை பப்ளிஷ் பண்ணாலும் நீங்கள் இன்றைக்கி எடுத்த டேட்டில் தான் அது வரும். அதனால உங்களுக்கு ரெக்கமெண்ட் ஆகாது, வியூஸ் போகாது, அப்படியே ஸ்டாப் ஆகி ஒன்று ரெண்டு தப்பி தவறி எதுவும் போனாதான் உண்டு. இது எதுக்காக இப்படி வந்து பண்ணவே பண்ணாதீங்க. ஒரு வீடியோ வந்து அப்லோட், ஒரு ஷார்ட்ஸ் வீடியோ வந்து நீங்கள் எடுக்கிறீங்க, அதை அப்லோட் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அதில் என்ன ஒரு ரெண்டு ஒரு செகண்டில் உள்ள வேலை தான் அது. அதை எடுத்துகிட்டு நீங்கள் ஒரு பாட்டு ரீல்ஸ் பண்ணுறீங்க, ஒரு காமெடி ரீல்ஸ் பண்ணுறீங்கன்னா அதை எழுதி வச்சுட்டு கீழே வந்து shorts, shorts speed, YouTube shorts, comedy அப்படின்னு சொல்லி ஹேஷ்டேக் போட்டு கொடுக்கணும், சரிங்களா? ஹேஷ்டேக் போட்டு கொடுத்தாதான் இப்போ நிறைய பேர் சர்ச்சில் பார்ப்பாங்கல்ல, சில பேர் வீட்டில் செல்லு நோண்டிக்கிட்டு இருக்கும் பொழுது காமெடி வீடியோ பார்க்கலாம், இல்லைன்னா வந்து ஷார்ட்ஸ் வீடியோ பார்க்கலாம், அந்த மாதிரி ஏதாவது ஒரு வீடியோ சர்ச் பண்ணும் பொழுது உங்களோட ஷார்ட்ஸு, உங்களோட காமெடி ஷார்ட்ஸு எல்லாமே அந்த சர்ச்சில் வரும். அப்போ உங்களுக்கு வந்து வியூஸ் ரெக்கமெண்ட் ஆகும். அது மட்டும் இல்லாமல் அவங்க சர்ச் பண்ணி தான் பார்த்தா எங்களுக்கு ரெக்கமெண்ட் ஆகுமா? அப்படி கிடையாது. நீங்கள் இவ்வளோ ஹேஷ்டேக் கொடுத்தாதான் எப்போதுமே வந்து ஹேஷ்டேக் வந்து ஷார்ட்ஸு, யூடியூப் ஷார்ட்ஸு, காமெடி இதெல்லாம் வந்து அதிக பேர் விரும்புறது. அதனால் நீங்கள் வந்து அந்த லைனில் வந்து உங்களுக்கு ரெக்கமெண்ட் ஆகிட்டே இருக்கும். அதனால் வந்து வியூஸ் கண்டிப்பாக ஷார்ட்ஸுக்கு போகும். வீடியோவுக்கு மெயின் வந்து வீடியோவுக்கு தேவை. இப்போ நீங்கள் ஒரு குக்கிங் கண்டென்ட் போடுறீங்க அப்படின்னா Cooking vlog, cooking video, cooking சமையல், அப்புறம் வந்து தமிழ், இங்கிலீஷு, இந்த மாதிரி மாற்றி மாற்றி நீங்கள் ஹேஷ்டேக் கொடுக்கலாம். ஏன்னா தமிழில் உள்ளவங்களும் பார்ப்பாங்க, இங்கிலீஷில் உள்ளவங்களுக்கும் உங்களுக்கு ரெக்கமெண்ட் ஆகும். இப்போ நம்ம வந்து வேறு மொழியில் உள்ளதை நம்மளோட சேனலில் பார்க்குறோம்ல, அப்படி வந்து நிறைய பேருக்கு ரெக்கமெண்ட் ஆகும். அதனால தமிழ், இங்கிலீஷு மாற்றி மாற்றி நிறைய ஹேஷ்டேக் வந்து நீங்கள் கொடுத்துக்கலாம். அதில் ஐயாயிரம் எழுத்து எழுதுகிற மாதிரி வச்சுருக்காங்கல்ல, ஏகப்பட்ட அந்த உங்க நீங்கள் வந்து எப்படி அப்படின்னா ஒரு வீடியோ நீங்கள் போட்டுட்டீங்க அப்படின்னா கீழே வந்து அந்த வீடியோக்கு விளக்கமாக எழுதி முடிச்சுட்டு இந்த இந்த வீடியோவில் இவ்வளோ விஷயங்கள் இருக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு சின்னதாக ஒரு நாலு லைனில் எழுதிட்டு கீழே வந்து ஹேஷ்டேக் மெயினாக கொடுக்கணும். அதில் வந்து இப்போ வந்து ஃபுட்டு, நீங்கள் குக்கிங் போடுறீங்கன்னா ஃபுட்டு ஹேஷ்டேக் போட்டு ஃபுட்டு கொடுக்கணும். ஹேஷ்டேக் போட்ட உடனே பக்கத்தில் கேப்பு விழக்கூடாது, சரிங்களா? நான் சொ இதில் ஒன்று காட்டியிருக்கேன் பாருங்கள். ஹேஷ்டேக் போட்டுட்டு கொஞ்சம் கேப்பு விழுந்துச்சுன்னா உங்களோட இதில் சர்ச்சில் போகாது. இதை வந்து எப்படி அப்படின்னா இப்போ என்னோட வீடியோவில் கீழே காட்டுறேன் பாருங்க. இது மாதிரி வீடியோ அப்லோட் ஆகணும்னா ப்ளூ கலரில் ஆயிரும். இந்த ப்ளூ கலரில் நீங்கள் சர்ச் பண்ணீங்கன்னா இப்போ நான் வந்து ஒரு ஷார்ட்ஸ் ஸ்பீடை டச் பண்ணவே எங்கே போகுதுன்னு பாருங்களேன். இந்த மாதிரி உங்களுக்கு வந்து ரெக்கமெண்ட் ஆகிறதுக்கு நிறைய விஷயங்கள் கொடுக்கணும். இப்போ ஒரு வீடியோவில் நான் பழைய வீடியோவில் எனக்கு ஹேஷ்டேக்லாம் முன்னாடி கொடுக்கவே தெரியாதுல்ல, அந்த வீடியோவில் உங்களுக்காண்டி ஒரு வீடியோ வந்து நான் ஹேஷ்டேக் கொடுத்து காட்டுறேன். ஆனால் வந்து நான் கொடுக்குற ஹேஷ்டேக்கே நீங்கள் கொடுக்கக்கூடாது, அதையும் நான் மெயினாக சொல்லிடுறேன். ஏன் அப்படின்னா நீங்கள் வந்து உங்களுக்கு என்ன சம்மந்தப்பட்ட வீடியோவோ அந்த மாதிரி ஹேஷ்டேக்கை மட்டும் யோசிச்சு வைங்க. எப்படின்னா இப்போ நான் வந்து யூடியூப் சம்மந்தப்பட்டது போடுறேன், அதனால YouTube shorts, YouTube video, YouTube channel இப்படி வந்து நான் ஹேஷ்டேக் கொடுக்குறேன். இப்போ நீங்கள் குக்கிங் சம்மந்தப்பட்டது நீங்கள் என்ன சமையல், சிக்கன் கிரேவி இப்போ நீங்கள் வைக்கிறீங்கன்னா chicken gravy, mutton gravy, chicken குழம்பு, சிக்கன் வறுவல், சிக்கன் சில்லி சிக்கன், சிக்கன் பள்ளிப்பாளையம், இப்படி வந்து நிறைய சிக்கன் வெரைட்டியாக இருக்குல்ல, அந்த மாதிரி விஷயங்களை வந்து வைக்கணும். அப்போ அதை சில பேர் சர்ச் பண்ணல அது உங்களோட வீடியோவில் வரும். அப்புறம் ட்ராவல் வீடியோ அப்படி வைக்கும்போது நீங்கள் சென்னைக்கு ட்ராவல் பண்ணுறீங்க, வெளியூர்லேருந்து சென்னைக்கு ட்ராவல் ட்ராவல் அப்புறம் வந்து பஸ் ட்ராவல், இப்படி வந்து ட்ராவலில் என்னென்ன ஹேஷ்டேக் இருக்கோ அதெல்லாம் நீங்கள் சர்ச் பண்ணி வைக்கணும். அந்த மாதிரி vlog video, home tour அப்படின்னா village home, home tour, kitchen tour, அப்படி வந்து ஃப்ரிட்ஜ் டூரு. இப்போ ஹோம் டூர்னால் நீங்கள் எல்லாத்தையும் சேர்த்து போடுவீங்களா, அந்த மாதிரி ஹோம் டூரில் உள்ள சம்மந்தப்பட்ட அத்தனை ஹேஷ்டேக்கும் அதுக்குள்ளே கொடுக்கணும். இதெல்லாம் நீங்கள் கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து எல்லா வீடியோவும் கொடுக்கணும். கொடுக்கல அப்படின்னா உங்களோட வீடியோ யாரோ உங்களோட சப்ஸ்கிரைபர் ஆட்டோமேட்டிக்காக வந்து பார்த்து ஒரு முப்பது நாற்பது வியூஸ் போனால் தான் உண்டுமே ஒழிய, இல்லை அப்படின்னு வச்சுக்கோங்களேன் உங்களுக்கு ரெக்கமெண்ட் யூடியூப்லேருந்து ரெக்கமெண்டே கொடுக்க மாட்டாங்க. ஹேஷ்டேக் கொடுக்கல அப்படின்னா ரெக்கமெண்ட் ஆகாது. அதனால் எல்லா வீடியோக்கும் தம்ப்லைனு ஹேஷ்டேக்கு ரொம்ப மெயின் முக்கிய விஷயம். இதை ரெண்டையும் வந்து செய்யுங்க. ம் இன்றைக்கி அந்த சின்ன விஷயத்த நான் சொல்கிறேன், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, ஒரு
இப்போ நம்ம யூடியூப் சேனல் ஓப்பன் பண்ணிக்கலாம். யூடியூப் சேனல் ஓப்பன் பண்ணிவிட்டு நம்ம பழைய வீடியோ ஓல்டு வீடியோவில் தான் நான் ஹேஷ்டேக் கொடுக்காம வச்சுருப்பேன்.
தலையில்.
அதில் வந்து நம்ம ஹேஷ்டேக் வந்து கொடுக்கலாம், சரிங்களா? இப்போ யூடியூப் சேனல் ஓப்பன் பண்ணிக்கிட்டு நான் என்னோடய வீடியோ ஓல்டு வீடியோ எடுத்து செலக்ட் பண்ணிக்கிட்டேன் ஒரு வீடியோ. அதை செலக்ட் பண்ணிட்டு இப்படி தான் இருக்கும். ஹேஷ்டேக் கொடுத்தா ப்ளூ கலரில் வந்துடும். அந்த வீடியோ செலக்ட் பண்ணிட்டு எடிட் ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. எடிட்டை கிளிக் பண்ணிங்கன்னா நம்மளோட அந்த எடிட் பேஜுக்கு வந்து நம்மளோட வீடியோவுக்கு போயிடும். இதில் வந்து கீழே வந்து டச் பண்ணிவிட்டு இதில் வந்து அந்த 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 வீடியோ பற்றி விவரித்து எழுதியிருக்கேன். அதுக்கடுத்து உள்ள ஹேஷ்டேக்கை கொடுக்கணும். நீங்கள் சம்மந்தப்பட்ட வீடியோ அந்த வீடியோக்கு என்ன ஹேஷ்டேக்கோ அதை கொடுங்க. இதை நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கறதுக்காக உங்களுக்கு நான் சொல்கிறேன், சரிங்களா? வீடியோக்கு வீடியோவுக்கு கீழே இருக்கும். இதை கொடுத்துட்டு hashtag YouTube shorts Tamil training, புதுசாக செய்கிறீங்க அப்படின்னா ட்ரைனிங்கு, குக்கிங்கு, ஃபுட்டு, இந்த மாதிரி ஒரு கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினஞ்சு ஹேஷ்டேக் உங்களுக்கு எவ்வளோ ஹேஷ்டேக் கொடுக்க முடியுமோ அவ்வளோ தூரத்துக்கு ஹேஷ்டேக் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக வியூஸ் ரெக்கமெண்ட் ஆகும். வேறு ஒருத்தவங்க வீடியோ பார்க்கையில உங்களோட வீடியோ கண்டிப்பாக அதில் போகும். இப்போ ஷார்ட்ஸ் வீடியோ பார்க்குறாங்க, அந்த மாதிரி பார்க்குற வீடியோவில் உங்களோட வீடியோவும் சர்ச்சில் வந்து போய் நிற்கும் ஆட்டோமேட்டிக்காக. இந்த மாதிரி நீங்கள் ஹேஷ்டேக்கு கொடுத்துட்டு மேலே வந்து சேவ் கொடுக்கணும், சரிங்களா? ஹேஷ்டேக் கொடுத்து சேவ் கொடுத்துட்டு அவ்வளோதான், இப்போ சேவ் ஆகிடுச்சி. நம்ம இந்த வீடியோ கொடுத்துட்டோம். வீடியோ அப்லோடு அப்படியே சேவ் ஆகிடுச்சி. இனிமேல் வந்து ஹேஷ்டேக் வந்துடும். இதே மாதிரி தான் நீங்கள் எல்லா வீடியோக்கும் ஹேஷ்டேக்கு கொடுத்து கீழே வந்து டைட்டிலும் நல்லா எழுதுங்க, ஹேஷ்டேக்கும் வந்து கொடுங்க. கொடுத்துட்டு சேவ் பண்ணிடுங்க, மறக்காமல் சேவ் பண்ணிடுங்க. இந்த மாதிரி உங்களோட வீடியோக்கு எல்லா வீடியோக்கும் ஷார்ட்ஸுக்கும் சரி வீடியோக்கும் சரி கொடுத்து பாருங்கள். ஓகேங்களா உறவுகளே?
ஓகே உறவுகளே, பாய். இப்போ வந்து இந்த வீடியோ நீங்கள் பார்த்துருப்பீங்க, உங்களுக்கு ஓரளவுக்கு புரிஞ்சிருக்கும். இது நான் பழைய வீடியோ, ரொம்ப ஓல்டு வீடியோவில் உள்ளதில் குக்கிங் வீடியோக்கு நான் போட்டிருக்கேன். நீங்கள் அது மாதிரி ட்ராவலு, விளாகு, ஹோம் டூர் இப்படி மாற்றி மாற்றி உங்களுக்கு எந்தெந்த ஹேஷ்டேக் அதுக்கெல்லாம் தேவையோ, அப்படி உங்களுக்கு தெரியலைனாலுமே இப்போ உங்கள் வீட்டுக்காரங்க செல்லு இருக்கணும், உங்கள் வீட்டில் உள்ளவங்க செல்லை வாங்கி இப்போ பெரிய ஹோம் டூர் பாருங்கள், அப்படி இல்லைன்னா வில்லேஜ் குக்கிங் பாருங்கள், அதில் போய் நீங்கள் கீழே பாருங்கள், அவங்களாம் என்னென்ன ஹேஷ்டேக் வந்து பெரிய ஹேஷ்டேக்லாம் கொடுத்துருப்பாங்களா அதை பார்த்துட்டு உங்களோட சேனலை அதை வந்து காப்பி பண்ணி வைக்கக்கூடாது. அதையும் நான் சொல்லிடுறேன், தெளிவாக உங்களுக்கு நான் சொல்கிறேன். காப்பி பண்ணக்கூடாது, திருடக்கூடாது, எந்த ஒரு மிஸ்டேக்கும் பண்ணக்கூடாது. நீங்கள் ஹேஷ்டேக் அடித்து நீங்கள் டைப் அடிக்கும் பொழுது கீழே வரும்ல, இப்போ ஷார்ட்ஸ்னால் எஸ்ஹெச் போடும்பொழுதே கீழே ஷார்ட்ஸ் ஸ்பீடு ஷார்ட்ஸ் அப்படி வரும்போது அதை நீங்கள் கொடுக்கலாம். வேறு சேனலில் உள்ளதை எடுத்து காப்பி பண்ணி அதை அப்படியே பேஸ்ட் பண்ணி கொண்டு வந்து போட்டிங்க கண்டிப்பாக உங்களோட வீடியோவுக்கு பிரச்சனை வந்துடும். அதையும் பார்த்து ஜாக்கிரதையாக பண்ணுங்கள், ரொம்ப ரொம்ப முக்கியம். ஓகே உறவுகளே, இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்ப பயனுள்ள ஒரு வீடியோவாக இருக்கும். நம்மளுக்கு புது வருஷம் பிறக்க போதில் புதுசு புதுசாக நிறைய விஷயங்களை செஞ்சு உங்களோட சேனலில் வந்து வியூஸ் போகிறதுக்கு கண்டிப்பாக வந்து ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோவாக தான் இருக்கும். ஓகே உறவுகளே, அடுத்து ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். பாய்.